வணக்கம். ட்ரிபிள் அகாடமியில் ஜோதிடாஸ்பதி ராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, உங்களுக்கு அரசு வேலையா, தனியார் வேலையா, சுய தொழிலா, ஜாதகத்தில் இதை அறிந்திடலாமா? இதுதான் இன்னைக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனெல்லாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 66814834 2 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். உங்களுக்கு அரசு வேலையா, தனியார் வேலையா, சுய தொழிலா, ஜாதகத்தில் இதை எப்படி அறிவது? வாங்க பார்க்கலாம். சமூகத்தில் படித்து முடித்து வேலைக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர். அரசு பணிக்கு என டிஎன்பிஎஸ்சி மற்றும் மத்திய அரசு பணிக்கு என தேர்வுகள் எழுதிய வண்ணம் இருக்கின்றனர். சிலர் 3-4 முறை தேர்வு எழுதி செல்கின்றனர். சிலர் போராடி மனமுடைந்து 10 தடவை கூட எழுதி தேர்வாகின்றனர். விடாப்பிடியோடும் மன உறுதியோடும் படித்து அரசு வேலைக்குத்தான் போகணும் வெறித்தனமாக படிப்பவர்கள் தேறிவிடுகின்றனர். ஆனால் இவர்களின் முயற்சிக்கு குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு கொடுத்தால்தான் படிக்க முடியும். குடும்ப சுமை இருந்தால் கடினம்தான், மன உளைச்சல் தான் மிஞ்சும். சமூகத்தில் வேலை கிடைக்காமல் விரக்தியின் உச்சத்திலும் தனியார் வேலையிலும் நிலையாக ஒரு வேலையிலும் இருக்க முடியாமலும் சுயதொழில் செல்வதற்கு பண வசதி, தொழில் அனுபவம் இல்லாமலும் வாழ்க்கையே வெறுத்து இருக்கும் இளைஞர்கள், பெண்கள் நிறைய பேர் இருக்கின்றனர். சரி, யாருக்கு அரசு வேலை கிடைக்கும்? இல்லை தனியார் வேலைதான் கிடைக்குமா? அல்லது சுயதொழில் செய்து முன்னேறி விடுவார்களா? இதையெல்லாம் அவரவர் ஜாதகத்தில் எப்படி தெரிந்து கொள்ளலாம்? வாங்க இந்த பதிவில் பார்க்கலாம். இங்கே தரப்படுபவை பொது பலன்களை. இது தவிர அவரவர் சுய ஜாதகங்களை பார்த்து கிரகங்களின் பலன்களுக்கு ஏற்ற மாதிரி மாறுதல் பலன்கள் மாறலாம். ஓகேவா? ஐப்பசி என்றால் மழை, சித்திரை என்றால் வெயில் என்பது போன்ற பொது பலன்கள் தான். இயற்கை பிரபஞ்சம் நினைத்தால் எல்லாம் தலைகீழாக மாறலாம். வேலை தேடுவோர், வாழ்வாதார தொழில் தேடுவோரும் இயற்கையும் பிரபஞ்சமும் பரிபூர்ணமாக அருள் புரியட்டும். பொதுவாக கிரக அமைப்பை தெரிந்து கொண்டால் போதும். வாங்க பார்க்கலாம். ஜாதகத்தில் லக்னம் மற்றும் லக்னாதிபதி வலுவாக இருத்தல் வேண்டும். அரசு வேலைக்கு லக்னம் மற்றும் லக்னாதிபதி வலுவாக இருத்தல் வேண்டும். சூரியன் அல்லது சிம்மராசி 6, 10 பாவகங்கள் பலமாக இருக்க வேண்டும். தனியார் வேலைக்கு என்று எடுத்துக்கொண்டால் புதன், சனி மற்றும் 6ஆம் வீடு வலுவாக இருக்க வேண்டும். சுயதொழில் என்று எடுத்துக்கொண்டால் 5, 7, 10ஆம் வீடுகள், அதனுடைய வீட்டு அதிபதிகள் லக்னாதிபதி மற்றும் லக்னம், செவ்வாய், சூரியன் இவர்கள் பலமாக இருந்தால் சுயதொழில் இவர்கள் தாராளமாக செய்யலாம். அரசு வேலைக்கு சூரியன் மிக முக்கியமான கிரகம். சூரியன் வலிமையாகவும் சிம்மராசி பலமாகவும் இருந்தால் அரசு வேலை கிடைக்கும். லக்னம் மற்றும் லக்னாதிபதி பலமாக இருந்தால் அரசு வேலைக்கு உறுதியான வாய்ப்புகள் அதிகம். 6 மற்றும் 10 பாவகங்கள், 6 மற்றும் 10 பாவகங்கள் பலம் பெற்று இந்த பாவகங்களின் அதிபதிகள் லக்னத்திற்கு 3, 6, 10, 11 ஆகிய உபஜெய ஸ்தானங்களில் உச்சம் பெற்று குருவின் பார்வைப்பட்டால் அரசு வேலை உறுதியாக கிடைக்கும். தசாபுத்தி தனியார் வேலைக்கான கிரக அமைப்பு என்று பார்த்தால் புதன் மற்றும் சனி கிரகங்கள் வலுவான நிலை, 6ஆம் வீட்டின் ஆதிக்கம் ஆகியவை தனியார் வேலை வாய்ப்பை குறிப்பிடும். 6ஆம் வீடு சேவைக்கான தொழிலை குறிப்பதால் இது வலுவாக இருப்பது தனியார் வேலைகளுக்கு சாதகமான அமைப்பாகும். சுயதொழில் என்று எடுத்துக்கொண்டால் லக்னம் மற்றும் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். அதோடு 5, 7, 10 வீடுகள் பலம் பெற்று கேந்திர திரிகோணங்களில் கேந்திர திரிகோண சம்பந்தம் தொடர்பு பெற்றால் தொழில் செய்ய வாய்ப்பு உள்ளது. இதோடு வலுவான செவ்வாய், சூரியன் மற்றும் 7ஆம் அதிபதி செல்வாக்கு, அவருடைய பலம் வலு எப்படி இருக்கிறது என்று பொறுத்து சுயதொழிலுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். சனி மற்றும் புதன் வலுவாக இருப்பது அதுவும் சுயதொழிலை குறிப்பதற்கு ஒரு வாய்ப்பு. ஒருவரின் ஜாதகத்தை முழுமையாக விரிவாக ஆராய்ந்தால் இன்னும் நிறைய தெளிவான தகவல்கள் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அரசு வேலைக்கான திசாபுத்தி காலங்கள் என்று பார்த்தால் ஜோதிடத்தின்படி ஒருவருக்கு சூரியன் பலமாக இருக்கும் போதும் லக்னத்திற்கு 1, 4, 5, 7, 9, 10 ஆகிய இடங்களில் உள்ள போதும் அல்லது குரு பார்வை பெறும் பொழுதும் சூரிய திசை புத்தி காலங்களில் அரசு வேலை நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கும் பொழுதும் ராகு கேது கிரகங்கள் போன்ற அவயோக திசை நடக்கும் பொழுதும் நேரடி அரசு பணிக்கு பதில் ஒப்பந்த ஊழியராக வேலை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. சூரியன் லக்னத்திற்கு 4, 5, 7, 9, 10 ஆகிய அதாவது கேந்திர திரிகோணங்கள் வீடுகளில் இருந்து குருவின் பார்வை சூரியன் மீது இருந்தால் அரசு வேலை உறுதியாக கிடைக்கும். குரு சூரியன் மீது குரு பார்வை இருக்க வேண்டும், அரசு ஆதரவை உண்டாக்கும். சுக்கிரன் நல்ல நிலையில் குறிப்பாக அரசு வேலைக்கு சாதகமான பாவகங்களில் இருக்கும் பொழுது அரசு வேலை வாய்ப்புகள் உண்டாகும். சூரிய திசை சூரிய புத்தி, அதாவது சூரியன் வலுவாக இருக்கும் திசா புத்தி காலங்களில் அரசு ஆதரவு உண்டாகி வேலை உறுதியாக கிடைக்கும். அது மாதிரி சந்திர ராசிக்கு கேந்திரம் சூரியன் சந்திர ராசிக்கு 4, 7, 10 இருந்தாலும் அரசு ஆதரவு உண்டு. தேடுவோர் பொதுவாக வாழ்வாதாரத்திற்கு அரசு வேலையோ தனியார் வேலையோ சுயதொழிலோ தேடுவோர் மிக முக்கியமாக உயர் அரசு பதவி பெற முருகன் வழிபாடு மிக மிக முக்கியம். முருகர் வழிபாடு செய்தால் முன்னேற்றம் நிச்சயம் உண்டு. தங்கள் இல்லங்களில் உள்ளங்களில் குழந்தைகளின் ஜாதகங்களில் அரசு வேலை தேடுவோர், தனியார் வேலை தேடுவோர், அரசு சுயதொழில் செய்ய வேண்டும் என்பவர்கள் இந்த ஜாதக அமைப்பு இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு வாழ்வியலில் அதை கடைபிடித்து ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.